கதிரவன் உமிழ்கிறான் வெப்பத்தை, வெப்பந்தான் கற்பந்தரிக்கிறது மழை மேகத்தை. கதிரவன்தான் உமிழ்கிறான் வெப்பத்தை, வெப்பந்தான் கற்பம் தரிக்கிறது மழை மேகத்தை. மழை மேகந்தான் தணிக்கிறது மரங்களின் தாகத்தை, மழை மேகந்தான் தணிக்கிறது மரங்களின் தாகத்தை. ஏதேன் தோட்ட மரக்கனிதான் தந்ததாம் ஆதாமுக்கு மோகத்தை. ஆதாமின் மோகம் கற்பந்தரித்தது பாவத்தை, ஆதாமின் மோகம் கற்பந்தரித்தது பாவத்தை. ஆதாம் உணரவில்லை தனக்கு பாவத்தால் வந்த ஆபத்தை. ஆதாமின் பாவம் தந்தது கடவுளுக்கு கோபத்தை, ஆதாமின் பாவம் தந்தது கடவுளுக்கு கோபத்தை. கடவுளின் கோபம் தண்டித்தது உறவை கெடுத்த பறவை நாகத்தை. இதற்கு ஆதாரம் தேடுவோ புரட்டுங்கள் வேதத்தை, இதற்கு ஆதாரம் தேடுவோ புரட்டுங்கள் வேதத்தை. மாசற்றவராய் வாழ விரட்டுங்கள் மோகத்தை, தூயவராய் வாழ துரத்துங்கள் பாவத்தை, தூயவராய் வாழ துரத்துங்கள் பாவத்தை. பாவத்தை துரத்தினால் தணிக்கலாம் கடவுளின் கோபத்தை. மனிதன் நிறுத்த மறுக்கிறான் கலகத்தை, மனிதன் நிறுத்த மறுக்கிறான் கலகத்தை. மனிதன் கலகத்தை நிறுத்தாவிட்டால் கடவுளே அழித்து விடுவார் உலகத்தை. மனிதன் நிறுத்த மறுக்கிறான் கலகத்தை, மனிதன் கலகத்தை நிறுத்தாவிட்டால் கடவுளே அழித்து விடுவார் உலகத்தை. இனி கடவுள் யார் வம்பு செய்தாலும் அனுப்பிவிடுவார் பூகம்பத்தை. இனி கடவுள் யார் வம்பு செய்தாலும் அனுப்பிவிடுவார் பூகம்பத்தை. ஏற்கனவே பூமி தொடங்கிவிட்டது அழிவின் ஆரம்பத்தை. நாம் இன்று கண்டு வருகிறோம் நம் உள்ளத்தை உடைத்த வெள்ளத்தை. நாம் இன்று கண்டு வருகிறோம் நம் உள்ளத்தை உடைத்த வெள்ளத்தை. மழை வெள்ளம் அப அபகரித்து கொண்டது நம் இல்லத்தில் உள்ள பள்ளத்தை. நாம் இன்று கண்டு வருகிறோம் நம் உள்ளத்தை உடைத்த வெள்ளத்தை. மழை வெள்ளம் அபகரித்து கொண்டது நம் இல்லத்தில் உள்ள பள்ளத்தை. இப்போது மெசியா கண்டிக்கிறார் ஆசியா கண்டத்தை. இப்போது மெசியா கண்டிக்கிறார் ஆசியா கண்டத்தை. நாம் ஆசியாவை விட்டு துரத்தி அடிப்போம் அலகை என்ற முண்டத்தை. இப்போது மெசியா தண்டிக்கிறார் ஆசியா கண்டத்தை. நாம் ஆசியாவை விட்டு துரத்தி அடிப்போம் அலகை என்ற முண்டத்தை. நமக்கு சொத்தை சுமந்து வருகிறாள் நம் அத்தை. நமக்கு சொத்தை சுமந்து வருகிறாள் நம் அத்தை. அன்பும் நற்பண்பும் தானே நம் அத்தை நமக்கு கற்றுத்தந்த வித்தை. நமக்கு சொத்தை சுமந்து வருகிறாள் நம் அத்தை. அன்பும் நற்பண்பும் தானே நம் அத்தை நமக்கு கற்றுத்தந்த வித்தை.
நம் பெண்களை தேடி தமிழ் பொங்கலுக்கு வருகிறாள் அத்தை. நம் பெண்களை தேடி தமிழ் பொங்கலுக்கு வருகிறாள் அத்தை. தமிழ் பெண்களுக்கு தெரியுமே அத்தையை வரவேற்கும் வித்தை. தம் பெண்களை தேடி தமிழ் பொங்கலுக்கு வருகிறாள் அத்தை. தமிழ் பெண்களுக்கு தெரியுமே அத்தையை வரவேற்கும் வித்தை.